மணிக்கு எப்போ லைவ் போடுவீங்களே காலையில இல்லையா? சமைக்கும் போதா? கூட்டத்திலே கோவில் புறா யாரை இங்கு தேடுதம்மா, கூட்டத்திலே கோவில் புறா தேடுதம்மா. அதே திருப்பி திருப்பி சொல்றீங்க. ம். அந்த பாட்டு நல்லா இருக்கும். அத வந்து வேற வேற இல்ல சாங்ஸ் பாடி யாரையோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கு ஓ அதுவா? ஆமா, யாருமே இல்ல. ஏதோ ஒரு லைன் வந்துச்சு மனசுல. ஹஸ்பண்ட் வீட்ல இருக்கா, வேலை இருக்கா, அப்படி சொல்லு. நானும் அப்படிதான். பாப்பா வீட்ல இருந்தா வெளில வந்து சவுண்டை கம்மி பண்ணி தான் பேசுவேன். அவளுக்கு இந்த மாதிரி ஆர்ப்பாட்டமா ஒரு ஜாலியா அந்த மாதிரி பேசும்போது திட்டுவா. சரண் பாக்குறாரு. கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது, குமரி பொண்ண பார்க்கையில ஒளி மின்னல் அடிக்குது மின்னல் அடிக்குது. அடிக்காது பின்ன. வீட்ல ஒய்ஃப் அடிப்பாங்க, அத நினைச்சுக்கிட்டீங்கன்னா அடிக்காது. என்ன சரண், ஃப்ரெண்டு எங்க காணோம்? ஃப்ரெண்டு வந்து எக்ஸாமுக்கு போயிட்டாங்க சரண். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா. அதுக்காக தான் கொஞ்சம் சத்தமா பேசிட்டு இருக்கேன். பாப்பா வந்துட்டா அப்புறம் வந்து. இது என்ன மரம் சொல்லுங்க? இது என்ன மரம்? பலா மரம். விழுந்தா தெரியும். தீபா என்ன சோறு தின்னாச்சா? தீபா வீட்ல வந்து இன்னைக்கு ரசம் பொட்டேட்டோ சொன்னாங்க. மறந்துட்டனே. உங்க வீட்ல என்ன சோறு, என்ன குழம்பு? அழகாதான் இருக்கு. ஒரு சைடு இருக்கிற நேத்து வச்சிருந்தாங்களா, ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் சொன்னேன், எப்படி நாங்க நடந்து போறது, அதனால ஒரு சைடு இருந்த தொட்டியை எடுத்துட்டாங்க. பரவாயில்ல. வீடியோ போடவில்லை, நான் வாட்ஸ்அப் மெசேஜ் போடவில்லை. இங்க இருங்க, இப்பத்தான் எழுந்தேன். ஓ அப்படியா? ஆமா ஆமா. நான் வந்து 3 ரீல்ஸ் ரெடி பண்ணி 2 வந்து ரிலீஸ் பண்ணியாச்சு. இன்னும் 1 இருக்கு, அன்லிஸ்ட்ல இருக்கு. நானே வாரத்துல வந்து 2 தடவை தான் வீடியோ அப்லோட் பண்றேன். ஷார்ட்ஸ் டெய்லி அப்லோட் பண்ண வேணாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். என் சொந்தக்காரங்கெல்லாம் கழுவி கழுவி ஊத்துறாங்களாம், டெய்லி உங்க அம்மாவுக்கு இதே வேலையா அப்படின்னு. உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ஃப்ரெண்டு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. அழகா இருக்கு இங்க இருந்து. ஆனா அழகா விழுந்தா சூப்பரா இருக்கும்ல, ஜம்மு ஜம்முன்னு இருக்கும். இது என்ன பூவுன்னு சொல்லுங்க சரண். இட்லி பூவா? இது வந்து செம்பருத்தி பூ. இது வந்து இட்லி பூன்னு நினைக்கிறேன். கருவேப்பிலை மரம் இருக்கு. இது வழியா அப்படி நடந்து போனா தாங்குமா?
இந்தா இங்க ஒரு காக்கா நிக்குது. இங்க வரியா? சாப்பாடு வைக்கிறேன் சோறு. கா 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 இங்க வா. ரெண்டு நிக்குது ஜோடி காக்கா. ஒன்னு வந்து ஹஸ்பண்ட் காக்கா, ஒன்னு வந்து ஒய்ஃப் காக்கா, இல்லைன்னா லவ்வர் காக்கா. இதெல்லாம் உனக்கு தேவையாக்கான்னு கேட்க போறீங்க. தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, என்ன தேடி வந்த தேடி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, மாமாவும் பேர சொன்னா மறிக்கொழுந்து வாசம் ஆளான தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே. தென்னை மரத்துல தேங்காயா இருக்கு, மாமரத்துல மாங்காயா இருக்கு, காய்ச்சிருக்கு. ஆனா பலா மரத்துல செடி மட்டும் இருக்கு. வாழை மரத்துல ஒரு பூ விட்டுருக்கு, நான் இன்னைக்குதான் பாக்குறேன். பரவாயில்ல, ஒரு வாழை மரம் பூ விட்டு கொலை தள்ளி இருக்கு. ஒரு 10 வாழைக்காய் தான் இருக்கு. என்ன எல்லாரும் மெசேஜ் பண்ணாம ஆன்லைன்ல வந்துட்டு வந்துட்டு போறாங்க, எட்டி எட்டி பாக்குறாங்க. சரண், என்ன சோறு என்ன குழம்பு? யார் இருக்கா ஆன்லைன்ல பேசுங்க. நானா பேசிட்டு இருக்கேன் பைத்தியக்காரி மாதிரி.